அரசர்களாகவே ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகிறான் அல்லவா?
இந்த 56 அரசர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் ரிஷிமுகாவர்ணன்.
அந்த ரிஷிமுகவர்ணன்.
அந்த ரிஷிமுகாவர்ணன் ரத்தக்கண்ணி பெண்ணாளோடு ஆண்டு வருகிறான் அப்பா.
மன்னவனும் தேவியுமாக ஆண்டு வருகிறான் அல்லவா?
அந்த பாதாள உலகத்திலே ஆண்டு வருகிறானே ரிஷிமுகாவர்ணனுக்கு.
வர்ணனுக்கு.
அந்த ரிஷிமுகாசூரன் பாதாள உலகத்திலே ஆண்டு வரும் நாளையிலே மண்ணால் குறவும் இல்லை, மனையால் தாழ்வும் இல்லை, மாட மாளிகை, மாட மாளிகை, கூட நல்ல கோபுரமாய். மன்னாதி மன்னனாவன் ரிஷிமுகாசூரனே, ரத்தக்கண்ணி பெண்ணாளே, ஒரு குழந்தை ஒன்று இல்லாமல், மதலை ஒன்று இல்லாமல், எப்ப மதலை ஒன்று இல்லாமல், மனக்குறவோடு ஆண்டு வாராய்.
மதலை ஒன்று இல்லாமல்,
அழகாக இந்த சக்கராயுத பெருமானுடைய அருளாலே, இந்த ரத்தக்கண்ணி பெண்ணானவள் சக்கராயுத பெருமானை அடிபணிந்திருக்கிறார்.
அருளாலே அடிபணிந்து நமஸ்கரித்தார்.
அப்படி அடிபணிந்து நமஸ்கரித்து இருக்க வேளையிலே இந்த சக்கராயுத பெருமானுடைய அருளாலே,
அந்த ஆண்டவனுடைய கிருபையாலே,
அந்த ரத்தக்கண்ணி மங்கையான பெண்ணாள் ஒளி பறந்தாள்.
அன்று முதல் ஆதாரம்
ஆயுதையால் கர்ப்பமாகி இருக்கிறான் அப்பா.
அவ கர்ப்பமாகிட்டாள் அப்பா.
அவ ஊரறிய ஒரு மாதம்,
ஒரு மாதம்,
அந்த ஊரறிய ஒரு மாதம், ஒரு மாதம்,
ஒரு மாதம்,
அங்கு நாடறிய 40 நாள், ஒரு மாதம்.
இரண்டாவது மாதத்திலே இளையவனை தங்கமே அவளுக்கு 3 மாதமான 4 மாதமான கணிகளான 5 மாதமாச்சு அறுவையிலே பூரணமா 6 மாதத்திலே அங்கமெல்லாம் தங்க நீரும் 7 மாதமாச்சு எழுந்தறிக சோமரேட்ட 8 மாதமாச்சு ரெண்டு முட்டு ஆனாலும் 9 மாதத்தில ஓலை போலே சுழன்றாலும் 10 மாதமாச்சு வளம்பெறுவோம் நாளையில ரெண்டு கண்ணி பெண்ணவ அடி புடிய வயர்கள் ஒன்று அடி புடிய வயர்கள் ஒன்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
ஆச்சே. ஆனோ இழந்தாலே ஆச்சி நாளையில்லை அவளும் வந்து அடி கொடிய வயிறு ஒன்று, அடி கொடிய வயிறு ஒன்று ஆண்குழந்தை பெற்றெடுத்து.
இரத்தக்கண்ணி மங்கையான பெண்ணானவள் அடிமுடிய வயர்கள் அழகாக ஆண் குழந்தை பெற்றெடுக்கிறார். அந்த குழந்தைக்கு பேர் நாம சூட்ட வேண்டும்.